வணக்கம். நூற்றி முப்பது கிலோமீட்டர் தூர பாத யாத்திரை, பக்தர்கள் பரவசம். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை சுங்கைப்பட்டாணி மாரியம்மன் ஆலயத்திலிருந்து தொடங்கிய பாத யாத்திரை இன்று பட்டவட் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. நூற்று முப்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்து வந்த பக்தர்கள் ஆன்மீக பரவசத்தில் திளைத்தனர். இந்த பாத யாத்திரையை கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக தனது குருவான சுவாமி சரவண பவனந்த குருக்களின் அருளாசியுடன் நடத்தி வருவதாக யாத்திரை குழுவின் தலைவர் doctor K M S Ramasamy தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள பக்தர்கள் இதில் கலந்து கொள்வதுடன் சிவானந்த பரமஹம்சர் சித்தர் வழிகாட்டியாக இருந்து வருகின்றார். யாத்திரையின் போது பக்தர்கள் பாதுகாப்புக்காக தேவையான உடைகள், விளக்குகள் மற்றும் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் இந்த வழிபாட்டு நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக தங்களின் குடும்பத்தினரால் சிறப்பாக நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பாத யாத்திரையில் வேல், மயில் மற்றும் குருவின் படம் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று மாலை பட்டவட் மகா மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்படும் யாத்திரை குழு பினாங்கு நாட்டுக்கோட்டை செட்டியார் தண்டாயுதபாணி ஆலயத்தில் சென்றடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.